faira update செய்திகள். கணினி பிழைகளை சரி செய்ய தாமதம், பதிவுக்கு காத்திருக்கும் பத்திரங்கள். செய்தியை விரிவாக காண்போம். பத்திரப்பதிவு விவரங்களை கணினியில் உள்ளீடு செய்யும் போது கவனிக்காமல் விடப்படும் பிழைகளை சரி செய்ய நீண்ட தாமதம் ஏற்படுவதால் பத்திரங்கள் பதிவுக்கு காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தில் சொத்து விற்பனைக்கான பத்திரப்பதிவு பணிகள் ஆன்லைன் முறைக்கு மாற்றப்பட்டுள்ளன. இதன்படி சொத்து வாங்கும் நபர் அதற்கான கிரைய பத்திரத்தை தயாரித்த பின் அது தொடர்பான விவரங்களை பதிவுத்துறை இணையதளத்தில் உள்ளீடு செய்ய வேண்டும். இவ்வாறு பதிவாகும் தகவல்கள் அடிப்படையில் அந்த பத்திரத்தை பதிவுக்கு ஏற்கலாமா என முடிவு செய்யப்படும். இதில் சொத்து வாங்குவோர் அளிக்கும் தகவல்களில் ஏதாவது பிழை இருப்பது இறுதி கட்டத்தில் தெரிய வந்தால் பத்திரப்பதிவு நிறுத்தப்படும். கணினி சார்ந்த இதுபோன்ற பிழைகளை பதிவுத்துறை தலைவர் அலுவலகத்தில் செயல்படும் தனிப்பிரிவு தான் சரி செய்ய முடியும். பொதுமக்கள் இந்த பிரிவுக்கு புகார் அளிக்க அனுமதி இல்லை. இது குறித்து பதிவுத்துறை அதிகாரி ஒருவர் கூறியதாவது: பத்திரப்பதிவின் போது சொத்து விவரங்கள் வகைப்பாடு தொடர்பான விவரங்களை கணினியில் பதிவிடும் போது சில தவறுகள் ஏற்படுகின்றன. இந்த தவறுகளை கணினியில் சரி செய்து பிரச்சனையிலிருந்து சம்பந்தப்பட்ட பத்திரத்தை விடுவிக்க TCS வல்லுநர்கள் அடங்கிய குழுவுக்கு மட்டுமே அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. ஒரு பத்திரம் தொடர்பாக தவறு நடந்தால் மாவட்ட பதிவாளர் வாயிலாக DIGக்கு தெரிவிக்கப்படும். அவர் வாயிலாக மட்டுமே TCS வல்லுநர் குழுவுக்கு தெரிவிக்க முடியும். இவ்வாறு தெரிவிக்கப்படும் புகார்கள் மீது நடவடிக்கை எடுப்பதில் நீண்ட தாமதம் ஏற்படுகிறது. இதனால் பத்திரங்கள் பதிவும் தாமதமாகிறது. TCS வல்லுநர் குழு ஆட்களை அதிகரிக்க வேண்டும். இவர்கள் மேற்பார்வையில் மண்டல அளவில் சரி செய்ய வழி காண வேண்டும். இது குறித்து உயர் அதிகாரிகள் நிலையில் ஆலோசித்து வருகிறோம். தேர்தலுக்கு பின் தீர்வு காணப்படும்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.